Qatar உள்ள லுலு ஹைப்பர் மார்க்கெட் குழுமம் இங்கிலாந்திலிருந்து புதிதாக பால் இறக்குமதியை துவங்கியுள்ளது. கட்டாரில் மீதான தடைகள் காரணமாக உணவுப் பொருட்களுக்கான பற்றாக்குறை தீர்க்க கட்டார் அரசு மற்றும் அங்குள்ள நிறுவனங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றன. இதனிடையே லுலு ஹைபர் மார்க்கெட் குழுமம் புதிய முயற்சியை எடுத்துள்ளது. அதாவது பால் உற்பத்திகளை இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்ய துவங்கியுள்ளது. இந்த பால் உற்பத்தி ஐக்கிய இராச்சியத்தின் புகழ்பெற்ற பால் விநியோகஸ்தர் மூலம் நேரடியாக தோஹாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வகை பால்களும் 1 லிட்டர் மற்றும் 2 லிட்டர் கொள்கலன்களில் கிடைக்கும். இதனை 7 நாட்கள் வரை பயன்படுத்தலாம். மேலும் GCC நாடுகளிலிருந்து கிடைக்கும் பால் உற்பத்திகளை விட தரம் மற்றும் ஆரோக்கியம் நிறைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டாரில் லுலு ஹைபர் மார்க்கெட் குழுமம் இங்கிலாந்திலிருந்து புதிதாக பால் இறக்குமதியை துவங்கியுள்ளது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.